Hi hello everyone, நான் இப்போ வந்து குக்கி சுப்பிரமணியா கோயிலில் இருக்கேன். பை ரோடு தான் வந்தது சென்னையிலேருந்து குக்கி சுப்பிரமணியா. ஏற்கனவே டுவெண்ட்டி ஃபிஃப்த், ஏன்னா எனக்கு ஃபைவ் டேஸ் தான் எனக்கு ஹாலிடே. இந்த ஃபைவ் டேஸ்க்குள்ளே எல்லா ட்ரிப்பும் நான் முடிச்சாகணும். நான் என்ன பண்ணேன், டுவெண்ட்டி ஃபிஃப்த் மார்னிங் சென்னையிலேருந்து கிளம்புனேன். டுவெண்ட்டி ஃபிஃப்த் மார்னிங் கிளம்பிட்டு நேராக பெங்களூர் வந்தேன். Bangalore to Mysore, Mysore to Talakaveri, Talakaveri to Kukke Subramanya. இப்போ இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக இதுக்கு போகிறோம், தர்மசாலா அண்டு கட்டில் துர்கை, உடுப்பி அண்ட் முருடீஸ்வரா. இதுதான் இப்போது கோயிலோட வியூவு. இந்த ஃபைவ் டேஸ் ட்ரிப்புக்குள்ளே எப்படி எவ்வளோ இதுவாக பண் பண்ணுறதுன்னு நாங்கள் பார்த்து தான் பண்ணியிருக்கோம். இப்போ இங்கேருந்து நெக்ஸ்ட் தர்மசாலா போனோம். தர்மசாலா போயிட்டு அங்கேருந்து கட்டில் துர்கை. இது ஏன் நம்ம இதில் பண்ணக்கூடாது, பை கார் ட்ரிப்பு அப்படின்ற ஐடியாவில் தான் இது ஆரம்பிச்சது ஆரம்பித்தது எப்படின்னு நான் பார்த்துட்டு இன்னும் உங்களுக்கு நிறையா எடுக்க வேண்டியிருக்கு, நான் எடுத்து காட்டுறேன். இங்கே ஏதோ கோயிலில் ஏதோ விசேஷம் பொழுது இந்த தேரெல்லாம் நல்லா கொஞ்சம் ரெடி பண்ண மாதிரி இருக்குது. அண்டு இதுதான் Kukke Subramanya temple front view. உள்ளெல்லாம் எடுக்க விட்றாங்களான்னு தெரியாது. ஜஸ்ட் இதில் என்ன இருக்கோ உங்களுக்கு நான் காட்டுறதுக்கு நான் பார்க்குறேன். இங்கே என்ன ஒரு ஸ்பெஷல்னால், எப்போ வேணால் அந்த டைமுக்கு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மதியானம் பன்னெண்டு மணி அந்த டைமில் வந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஃப்ரீ சாப்பாடு தான் இருக்குன்றாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஹோட்டல் தான் சாப்பிட்டோம். இப்போ தான் கோயிலுக்குள்ளே போகிறோம். போயிட்டு நான் என்னென்னு நான் கூப்பிட்றேன். உள்ளெல்லாம் அலோவ் பண்ணுறாங்கன்னு தெரியல கேமரா எடுக்க. சரி, இருந்தாலும் இங்கே தான் வந்து அங்கே சேவா கவுண்டர்னு உள்ளே இருக்குது. இதுக்குள்ளே தான் போய் இந்த சங்கல்பம், இந்த அர்ச்சனை, மற்ற இந்த நாகப்பிரதிஷ்டை, அதுக்கெல்லாம் டிக்கெட் இங்கே உள்ளே தான் வாங்கணும். நான் வாங்கிட்டு நான் கூப்பிட்றேன். இங்கே தான் இந்த சேவா கவுண்ட்ரு. நான் கூட இங்கே டிக்கெட் வாங்கியிருக்கேன். நாகப்பிரதிஷ்டை அதெல்லாம் ஸ்பெஷலுன்றாங்க.
இது உள் பக்கம்தான் இருந்தாலும் நான் என்னென்னு உங்களுக்கு காட்டுறேன். ஜஸ்ட்டு முடிஞ்ச அளவு எடுத்தாச்சு. இவ்வளோ தான் இங்கேன்னு நினைக்கிறேன். குக்கி சுப்பிரமணியா இது என்ட்ரன்ஸு. கோயிலுக்குள்ளே மற்றதெல்லாம் எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லை. ஜஸ்ட்டு எடுக்கணுமேன்றதுக்காக எடுக்கிறேன், மற்றபடி ஒன்றும் கிடையாது. அதான் என்ட்ரன்ஸு, மற்றதெல்லாம் அப்படி தான். கோயிலில் நல்லா தரிசனம் முடிஞ்சுது. தரிசனம் முடிஞ்சு இப்போ கிளம்பியாச்சு. நாளைக்கும் நாளைக்கு ஏதோ திருவிழா போல் இருக்குது. இந்த தேரை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த கோயிலோட வியூ இது.